வணக்கம். ஸ்ரீ சிவசக்தி வலைதள பக்தி சேனலின் தலைமை செய்தியாளர் ஈஸ்வரன். பக்தி செய்திகள் வாசிப்பது கீதா. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை தென்நந்தியாலம் கிராமத்தில் அமைந்துள்ளது ஸ்ரீ அருள் தரும் ஐயப்பன் ஆலயம். 12/12/2025 அன்று ஸ்ரீ ஐயப்ப சுவாமிக்கு உத்தர பூஜை விழாவை முன்னிட்டு காலையில் கோவில் வளாகத்தில் உள்ள கிராம தேவதை அம்மாவிற்கு சிறப்பு பூஜை, சிறப்பு அலங்காரம் நடந்து முடிந்து அதைத் தொடர்ந்து தெய்வங்களுக்கெல்லாம் சிறப்பு அபிஷேகம், சிறப்பு பூஜைகள், சொற்பொழிவுகள், பக்தி பாடல்கள் எல்லாம் பாடப்பட்டு பல்வேறு விதமான அபிஷேகங்களோடு ஆராதனை, தீப ஆராதனை நடந்து முடிந்து மாலையில் ஸ்ரீ ஐயப்பன் அவதரித்த தினம் உத்தர பூஜை வெகு சிறப்பான முறையில் ஸ்ரீ ஐயப்பனுக்கு அலங்காரம் பிரம்மாண்டமாக செய்து வைத்து ஸ்ரீ விநாயக பெருமான், ஸ்ரீ முருகப்பெருமான் ஆகிய தெய்வங்களுக்கு பூ அலங்காரம் செய்து வைத்து மகா படிபூஜை மற்றும் விளக்கு பூஜை வெகு விமர்சையான முறையில் ஸ்ரீ அருள்தரும் ஐயப்பன் குருசாமி தலைமையில் நடைபெற்றது. இதில் தென் நந்தியாலய கிராமத்தில் உள்ள குருசாமி, கன்னிசாமிமார்கள், சுவாமிமார்கள், பக்தர்கள், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டு ஸ்ரீ ஐயப்பனுடைய உத்தர பூஜை விழாவை சிறப்பாக செய்து பக்தி பாடல்கள், விநாயகர் பாடல், ஸ்ரீ முருகர் பாடல், ஸ்ரீ ஐயப்பன் பாடல், சிவபெருமான் பாடல், அம்மன் பாடல், கிராம தேவதைகள் பாடல் அனைத்தும் சிறப்பாக பாடப்பட்டு அதோடு சொற்பொழிவுகள் நடைபெற்றது. இதில் பெண் பக்தர்கள், ஆண் பக்தர்கள், குழந்தைகள் கலந்து கொண்டு அவர்களும் ஸ்ரீ ஐயப்பன் திருப்புகழ் பாடல்களை சிறப்பாக பாடினார்கள். பின்பு ஸ்ரீ ஐயப்பன் பூ அலங்காரம் செய்து வைத்து ஊஞ்சல் தாலாட்டு விழாவும் நடைபெற்றது. இதில் பல்வேறு பகுதிகளிலிருந்து பக்தர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு இந்த உத்தர பூஜையில் பூஜிக்கப்பட்ட மங்கள பொருட்கள், பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. அதைத் தொடர்ந்து மகா அன்னதானம் வழங்கி அனைவருக்கும் பூஜிக்கப்பட்ட பூ ஆசீர்வாதம் செய்யப்பட்டது. பக்தி செய்திக்காக தென் நந்தியாலம் கிராமத்தில் ஸ்ரீ அருள் தரும் ஐயப்பன் ஆலயத்தில் உத்தர பூஜை விழாவிலிருந்து செய்திக்காக ஈஸ்வரன்.
நன்றி சுவாமியே சரணமையப்பா. வருகின்ற செவ்வாய்க்கிழமை.
அருள்மிகு ஸ்ரீ அருள் தரும் ஐயப்பன் ஆலயம்.